ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து இதுக்குன்னு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் எங்களுக்காக ப்ளீஸ். ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோ போடாததுக்கு சாரி. அன்றைக்கி என்னால் வந்து வீடியோ போட முடியல. நான் ட்ரை பண்ணேன், இருந்தாலும் வந்து எனக்கு வீடியோ வந்து அது என்னால் போட முடியல. நான் ட்ரை பண்ணேன், இருந்தாலும் என்னால் வந்து அந்த வீடியோ வந்து முடிக்க முடியல என்னால்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அந்த எபிசோட் வந்து வந்தால் நாகினி இல்லையா, அதனால் வந்து வந்தால் நாகினாலே மோஸ்ட்லி வந்து எடிட்டிங் ஒர்க்லாம் நிறையா தான் இருக்கும். அதனால் வந்து வந்தால் நாகினி வீடியோ அப்படின்றதுனால, அதுவும் சிவானி வந்து நாகராணி ஆக போகிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த வீடியோ வந்து எடிட்டிங் ஒர்க்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. அதனால் வந்து அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல.
அதுக்கு வந்து சாரி கேட்டுக்கிறோம். அதே மாதிரி வந்து இன்னும் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து வீடியோ வராது. நான் நிறையா வாட்டி வந்து என் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் மதுரை மதுரை மதுரை, நாங்கள் மதுரைக்காரங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பேன்.
எங்கள் மதுரையில் வந்து இப்போ சித்திரை திருவிழா நடந்துட்டுருக்கு. 23ஆம் தேதி வந்து அழகர் வந்து ஆற்றுல இறங்குறாரு. சித்திரை திருவிழா வந்து அப்படியே வந்து கலகலன்னு நடந்துட்டு இருக்கு.
சித்திரை திருவிழா நடக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம். அதாவது எங்கள் சொந்த ஊருக்கு, எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு வந்து திடீர்னு வந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டில் நான் வந்து வெளியே போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ அங்கே போனேன்னா நான் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது. என்னை சுற்றி வந்து ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து என்னால் தனியாக வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது, வாய்ஸ்லாம் கொடுக்க முடியாதுன்ற காரணத்தினால என்னால் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து வீடியோ போட முடியாது. செவ்வாய்க்கிழமை வந்து அழகர் இந்த வர செவ்வாய் வந்து அழகர் ஆற்றுல இறங்குறாரு. அதனால் அது வரைக்கும் வந்து என்னால் வீடியோ போட முடியாது. புதன்கிழமை தான் நாங்கள் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக வந்து போட ஆரம்பிச்சிடுறேன் எப்பயும் போல். இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எனக்கு டைம் கிடைக்க கேப்லலாம் என்னால் முடிஞ்சால் வந்து ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வந்து போடுறேன். கண்டிப்பாக ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து போடுறேன் எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம்.
மதுரைனாலே அதில் ஒன்று ஃபேமஸ்னால் அது சித்திரை திருவிழா தான். அது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மதுரையில் சித்திரை திருவிழாவுமே வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. மதுரையில் வந்து சித்திரை திருவிழா வந்து எப்படி நடக்கும்னு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் மதுரைக்காரங்களுக்கு நல்லா தெரியும். மதுரை இது எங்கள் மதுரையை பொறுத்த வரைக்கும் சித்திரை திருவிழா அன்னைக்கு தான் நாங்கள் வந்து அப்படியே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கான ஃபீலிங் வந்து கொடுக்கும் சித்திரை திருவிழானாலே.
ஆமாங்க, நீங்கள் மதுரையாக இருந்தால் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அந்த அழகர் பாட்டு டைங் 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 அந்த பாட்டெலாம் கேட்டாலே நமக்குலாம் ஒரு வைப்பு வரும். அது வந்து மதுரைக்காரங்களால மட்டும்தான் ஃபீல் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். உங்களாலையும் ஃபீல் பண்ண முடியும்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க.
அப்புறம் வந்து கோலாகலமாக நடக்கிற எங்களோட மதுரை சித்திரை திருவிழாக்கு வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்துக்கு வந்து உங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோ பார்க்குற உங்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். மதுரைக்காரங்க எப்போவுமே அன்போடு எல்லாத்தையும் வரவேற்போம். இன்றைக்கின்னு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே வரவேற்போம். ஸோ அதனால் எங்கள் சித்திரை திருவிழா பார்க்குறதுக்கு நீங்கள் எல்லாருமே வரணும்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். ஸோ உங்களால் வர முடியலன்னா கவலைப்படாதீங்க. நான் சித்திரை திருவிழாக்கு அங்கே போகிற டைமில் என்னால் முடிஞ்சால் ஒரு சில வீடியோ எடுத்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சால் அழகர் வரதையும் வீடியோ எடுத்து கண்டிப்பாக ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஒன்றும் வந்து நீங்கள் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க.
இதையும் நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயே போட்டுடலான்னு தான் நினச்சேன். ஆனால் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டோம்னா நிறையா பேத்துக்கு வந்து தெரியுமா என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து ஒரே வீடியோவாக எடுத்து போட்டுட்டேன். அதே மாதிரி நாம எல்லாம் பேசியும் ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால் வந்து வீடியோவாக எடுத்து போட்டுட்டேன்.
அப்புறம் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து வானவராணியும் பூமியும் தான் சேர்த்து வைங்க அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணீங்க. நான் எல்லாத்தையுமே வந்து படித்தேன். எல்லாத்துக்குமே வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரியும் நான் வந்து ரிப்ளை கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜவ்வாலாம் இழுத்துட்டு போக மாட்டோம். அதாவது வந்து சீக்கிரமாகவே வந்து இந்த இதை வந்து நாங்கள் முடிச்சிடலாம் தான் நினைக்கிறோம். அதாவது இந்த இது இல்லை, கல்யாணத்தை வந்து முடிக்கணும் இல்லையா? ஆல்ரெடி வந்து கல்யாண பேச்சு எடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் வாரத்துக்கு ஒருக்க வீடியோ போடுறதுனால வந்து அது ஒரு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. ஆனால் வந்து சீக்கிரமாக வந்து கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து நினச்சிருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த கதையெல்லாம் வந்து இதுக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து நான் என்னென்னலாம் யாருக்கு ஜோடி யார் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு தெரிய போகுது.
ரொம்ப நாளாக வராது ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமே நாங்கள் வந்து ஸ்டோரி வந்து ரிவீல் பண்ண போகிறோம். வந்து சீக்கிரமே வந்து அடுத்தடுத்த ஸ்டோரி வந்து வந்துகிட்டே இருக்குது. முடிவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கல்யாணத்துக்கு அடுத்து வந்து இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை காத்துட்ருக்கு. அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கல்யாண கலகலப்பு அப்படி தான் இப்போ வந்து ஸ்டோரி வந்து போகும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆக போகுது. 5 நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சிடலான்னு தான் நான் நினச்சேன். 5 நிமிஷம் ஆக போகுது. எங்கள் பேச்சு முடிஞ்சிருச்சு. நாங்கள் என்ன சொல்ல வந்தோமோ அதையும் சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோ போடாததுக்கு வந்து சாரி அதுவும் சொல்லிட்டோம். அப்புறம் வந்து இந்த ஒரு வாரம் வந்து புதன்கிழமை வரைக்கும் வந்து வீடியோ வராது. அடுத்த வியாழக்கிழமையிலேருந்து ஒரு வாரத்துக்கு வீடியோ வராது. அடுத்த வியாழக்கிழமையிலேருந்து வீடியோ வரும். அடுத்த வியாழக்கிழமை எத்தனாம் தேதி அது மறந்து போச்சு. அதே மாதிரி அதுக்கு வந்து காரணம் என்னென்னா வந்து சித்திரை திருவிழா நடக்கிறதுனால வந்து எங்களால் வீடியோ போட முடியல. ஊருக்கு போயிட்டோம். அங்கே வந்து என்னை சுற்றி ஆட்கள் இருப்பாங்க, இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரம் கழிச்சு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இடையில இடையில ஏதாச்சும் ஷார்ட்ஸ் போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் டடா bye see you. Tata bye see you.